K K S S R Ramachandran மேலே உள்ள வழக்கை தானாக முன்வந்து எடுத்து விசாரித்தார் ஆனந்த் வெங்கடேசன். உடனே சுப்ரீம் கோர்ட்டுக்கு போச்சு இந்த திருட்டு கூட்டம். போய் என்ன சொல்கிறாங்க, அவர் அனுமதி கொடுக்கணுமா, உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அனுமதி கொடுக்காம இவராக எடுத்துட்டாராம், கொள்ளையடிச்சதை விட்டாங்க, அது இது அனுமதி கொடுக்க வாங்காமல் பண்ணிட்டாங்களாம். எப்படி ஒரு குறுக்கு வழி பாருங்க, நான் கொள்ளையடிக்கலை, நான் நிரபராதின்னு சொல்லி ஒரு வழக்கை விட்டு வெளியில் வந்தால் உங்களுக்கு மரியாதை, அதை விட்டுட்டு உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதிகிட்ட வந்து அனுமதி வாங்கலை, அதனால் செல்லாதுன்னா அந்த திருட்டு கூட்டம் மறுபடியும் ஆரம்பிச்சிருக்கு. நடந்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, உயர்நீதிமன்றத்தில் அதாவது ஒரு வழக்கை தானாக முன்வந்து ஒரு தனி நீதிபதி எடுத்தால் அது வந்து உச்ச உயர் நீ உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதிகிட்ட அனுமதி வாங்கணும். அப்போ ஆனந்த் வெங்கடேசன் என்ன பண்ணுறாரு, அனுமதி கேட்டு அவருக்கு கடிதம் எழுதுகிறாரு உச்ச நீ தலைமை உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு. அதை பதிவாளர் ரெஜிஸ்ட்ரார் அதை அனுப்பிட்டார். அனுப்பினோடனே தலைமை நீதிபதியும் அதை பார்த்துட்டார். அப்போ அனுமதி கடிதம் கொடுக்க சொல்லிட்டார். ஆனால் அனுமதி கடிதம் கொடுக்கறது கடிதம் கொடுத்து இவருக்கு வந்து சேர்றதுக்கு முன்னாடி இவர் தானாக முன் வந்து எடுத்துட்டார். இந்த கொள்ளை கூட்டம் மோப்பம் பிடிச்சி அவன் கீழே வச்சுருக்காங்கல்ல, கரெக்டாக கொடுத்தாரா, அதில் என்ன சின்ன ஒரு இது இருக்குது, என்ன ஏதாச்சும் ஒன்று சொல்லி கேட்கணும்ல அப்படின்னு பார்த்தா கடிதம் இன்னும் வரலை, கடிதம் அவர் கொடுக்காததுக்கு முன்னாடி எடுத்துட்டாருன்னு சொல்லி மோப்பம் பிடிச்சி ஒரு வழக்கை சுப்ரீம் கோர்ட்டில் போட்டு ஸ்டே கேட்குறாங்க. ஒரு தானாக முன் வந்து எடுத்தது விசாரிக்கக்கூடாதுன்னு உச்ச நீதிமன்றம் சொல்லிட்டாங்க. இதில் என்ன ஸ்டேயெல்லாம் கொடுக்க முடியாது, ஒன்றும் எடுத்ததில் என்ன தப்பு, ஆனால் தலைமை நீதிபதி எப்போ அனுமதி கொடுக்கணும், அனுமதி கொடுத்து அவருக்கு வேண்டிய ஆளை போடணும்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. அதனால் இப்போ என்ன பண்ணுவார் தலைமை நீதிபதி, இவருக்கே அனுமதி கொடுத்துட போகிறாரு, அவ்வளோதானே. இதில் நடந்த ஒரு சின்ன அதாவது ப்ரொசீஜர்னு சொல்லுவாங்க, நடைமுறையில் இருக்கக்கூடிய விஷயத்தை வந்து ஒரே ஒரு இதில் தலைமை நீதிபதிக்கு தான் நம்ம சொல்லிட்டோமே அப்படின்னு சொல்லி எடுத்துட்டா இந்த கொள்ளை கூட்டம் அடித்த கொள்ளையெல்லாம் மறந்து இல்லை இது வந்து அவர் அனுமதி இல்லாமல் இருந்துட்டாருன்னு சொல்லி நாட்டை ஏமாற்றலாம் ஊரை ஏமாற்றலான்னு பார்த்தாங்க. அது சரியான அடி கொடுத்தது உச்ச நீதிமன்றம், ஸ்டே கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அதனால் இந்த வழக்குலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், பொன்முடிக்கும் ஸ்டே கொடுக்க மாட்டாங்க, பொன்முடிக்கும் ஸ்டே கொடுக்க மாட்டாங்க. கொள்ளையடித்தது அரசாங்க பணத்தை மந்திரி சுப்ரீம் கோர்ட் அதை பார்க்குறாங்க, பண்ணால் ஸ்டே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதனால் இவருக்கும் இனி ஸ்டே கிடைக்காது, பொன்முடிக்கும் நிச்சயமாக. இப்போ இவங்க செந்து ஒரு கேகேஎஸ்எஸ்ஆர் எதுவும் ஸ்டே கொடுக்கல, இன்னிலிருந்து ஆரம்பிச்சிட்டார். இன்றைக்கி நான் உயர் நீதிமன்றம் அவர் ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் அவருடைய போர்ட்ஃபோலியோவில், அவருடைய கோர்ட்டில், அவருடைய நீதிமன்றத்தில் என் வழக்கு சம்பந்தமாக நான் போய் ஆறு மணி வரை இருந்தேன். இன்றைக்கி வந்து எல்லா வழக்கையும் இன்றையிலிருந்து தினமும் விசாரிப்பேன்னு எடுத்துட்டார். அதனால் எல்லாம் வரிசையாக நில்லுங்க. இதில் ஜெயிலில் போகிறதுக்கு, ஜெயிலுக்கு போய் தண்டனை அனுபவத்திற்கு எல்லாம் தயாராக இருங்கள். திமுக அமைச்சர்கள்லாம் நீங்கள் ஆனந்த் வெங்கடேசன் உங்களெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. நீதித்துறை வ வரிந்து கட்டி உங்களை தண்டிக்கணுங்கிறதுல ரொம்ப இதுவாக இருக்காங்க, உறுதியாக இருக்கிறார்கள். அதனால் இந்த தமிழ்நாட்டு மக்கள் யாரும் நம்பிக்கையோடு இருங்க. எல்லா மந்திரியும் வரிசையாக உள்ளே போய் விடுவார்கள். அது காலத்தின் கட்டாயம். இன்றைக்கி கே கே எஸ் எஸ் ஆர் ராமச்சந்திரனுக்கு ஸ்டே கொடுக்க மாட்டேன்னு சொன்னதுலேருந்து இவர்களது சாயம் இழுத்து விட்டது அப்படிங்கிறது தான் முதல் கருத்து. அடுத்த கருத்து, இப்போ எலெக்ஷன் நெருங்கி வந்ததுனால bjp கூட்டணி, admk கூட்டணி இவங்கெல்லாம் தொகுதி இதை பேசிக்கிட்டு இருக்காங்க. அதில் இந்த டிடிவி தினகரன் அமமுகன்னு ஒரு கட்சி வச்சுருக்காரு. அதில் மொத்தம் எத்தனை உறுப்பினர்னு தெரியல, அவருக்கு என்ன ஆதரவுன்னு தெரியல. இருபத்தி ரெண்டு தொகுதி கேட்குறாரு, மொத்தமே இப்போ நாற்பது. இவர் என்னமோ கொடி கட்டி பறக்கிற மாதிரி இவருக்கு வந்து ஓட்டு வந்து சதவீதம் இது இருக்க ஒவ்வொரு ஓட்டுக்கும் இரநூறு முந்நூறு, ராமநாதபுரத்துலலாம் முந்நூறு நானூறுன்னு காசு கொடுத்து வாங்கினாங்க. எம்பி தேர்தல்லாம் திருச்சியிலெல்லாம் பணம் கொடுத்தாங்க, பணம் கொடுத்து கணக்கை காமிச்சாங்க. அப்புறம் விஜயகாந்தோடு சேரும்போது இப்போ எம்எல்ஏ எலெக்ஷனில் மூணு சதவீதத்துக்கும் குறையா வாங்கினாங்க. விஜயகாந்துக்கு இருந்த சதவீதமே பத்து இருந்தது, இவர்களோடு சேர்ந்ததுனால சதவீதம் குறைஞ்சி போச்சு. அப்போ அவர் அந்த வாங்கின மூணு சதவீதமும் விஜயகாந்துக்காக விழுந்தது. இவருக்கு ஒரு சதவீதம் ஓட்டு கூட விழுகலை. ஆனால் கேட்குறது நாற்பது தொகுதியில் இருபத்தி ரெண்டு தொகுதி. இருபத்தி ரெண்டு தொகுதியை கேட்டுட்டு என்ன சொல்கிறாருன்னா, bjp வந்து பதினஞ்சு தொகுதி வரை ஒத்துக்கிட்டாங்கன்னு சொல்கிறாரு. பார்த்துக்கோங்க அரசியல்வாதிகள், bjp எப்படி ஒத்துக்குவாங்க பதினஞ்சு தொகுதியை? இவருக்கு பதினஞ்சு தொகுதி கொடுத்துட்டா அப்போ bjp இவர்களை விட செல்வாக்குள்ள கட்சி, அப்போ அவங்களுக்கு எத்தனை தொகுதி எடுப்பாங்க? அதனால் தேர்தல் டைமில் பார்த்திங்கன்னா நிறைய இந்த மாதிரி வேடிக்கை நடக்கும். அதில் ஒரு வேடிக்கை தான் தினகரன் அவருக்கு இருபத்தி ரெண்டு சீட்டு கேட்டது. அடுத்து இவர் என்ன சொல்கிறாரு, நான் ஓபிஎஸ் நான் ரெட்டையிலையில் ஓட்டி போட போகிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. ரெட்டையிலையில் எப்படி போட முடியும்? உங்கள் ஓ eps தான் வந்து சுப்ரீம் கோர்ட் வர போய் அவர் தான் உண்மையான admk, அவரை உங்களை நீக்கினது செல்லும், அவரை பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுத்தது செல்லும்னு சொல்லிட்டாங்க. அதை வச்சு எலெக்ஷன் கமிஷனுக்கு, தேர்தல் கமிஷனுக்கு eps வந்து கடிதம் எழுதிட்டார், ரெட்டை இலை இவர்களுக்குத்தான் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. ஈரோடு கிழக்கு இதில் வந்துக்கிட்டு ரெட்டை இலையில் இவங்க நின்ன வேட்பாளர் ரெட்டை இலை கொடுத்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஓபிஎஸ் எப்படி நாங்கள் ரெட்டை இலையில் நிற்போம்னா, ரெட்டை இலையில் யார் நிற்கணுங்கிறது நீங்கள் தீர்மானிக்க முடியாது, எலெக்ஷன் கமிஷன் தானே தீர்மானிக்கணும். அதனால் இதுவும் ஒரு வேடிக்கை. எலெக்ஷன் டைமில் நிறைய இந்த மாதிரி இன்னும் நிறைய வேடிக்கைகள் வந்து விட்டுருக்கும், நம்ம பார்த்து ரசிக்கலாம்.